Hi guys, welcome to Trending Focus. ரசிகர்கள் ரொம்ப நாளாக ஆவலோடு எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த ஒரு டாப்பிக்கை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆமாங்க, வேறு யாரும் இல்லை, என்னை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, இண்டிவிஜுவல் ஹீரோயின் வேணும், இண்டிவிஜுவல் ஹீரோயின் வேணும் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. ஸோ என்னையை பற்றி தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. எப்படி நான் ஸ்டார்டிங்கில் வரும்போது குடும்ப குத்து விளக்கா சும்மா கும்முன்னு இழுத்து போத்திக்கிட்டு இருந்தேன், ஆனால் இப்போ எப்படி ரசிகர்களுக்கு தரமாக தரிசனம் கொடுக்குறேன் அப்படின்றதான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இழுத்து போத்துனதுலேருந்து திறந்த புத்தகமாக மாறினது வரைக்கும் தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஏன்னா செல்லக்குட்டி தாறுமாறாக தரிசனம் கொடுத்துருக்கு. ஃபஸ்ட்டு செல்லத்தோட உதடு தான் நம்ம ரசிகர்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஆனால் அதுக்கடுத்து உதடு மட்டும் இல்லை, எனக்கு இன்னும் நிறைய ஸ்பெஷல் இருக்குது அப்படின்ற மாதிரி செல்லத்தோட சூப்பரான அந்த அக்கில் காட்டி ரசிகர்கள் பல பேரை திணறடிச்சு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா என்னோடய மேங்கோவும் ரசிகர்களுக்கு பிடிக்கும் அப்படின்ற மாதிரி காட்டுச்சு. ரீசெண்டாக செல்லக்குட்டி தன்னோட ஃபிட்னஸ் ஒர்க் அவுட் வீடியோ ஒன்று வெளியிட்டுருந்துச்சு. இந்த வீடியோவை பார்த்து பல பேர் என்ன ஸ்ட்ரக்சரா எப்பா தாறுமாறாக மெயின்டைன் பண்ணுது செல்லக்குட்டி, தழுக்கு முழுக்குன்னு தக்காளி பழமாக இருந்த செல்லக்குட்டி இப்போ சிக்குன்னு சிறுத்தை குட்டி மாதிரி மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி செல்லக்குட்டியை வர்ணிக்காத ரசிகர்களே இல்லை, அந்தளவுக்கு செல்லம் சும்மா தாறுமாறாக வெளியிட்டிருக்க இந்த ஃபோட்டோவை பார்த்து மிரண்டே போயிட்டாங்க. ஆமாங்க, நீங்களே பாருங்கள், இவங்க வளைஞ்சு நெளிஞ்சு செய்கிற இந்த எக்ஸசைஸை பார்த்து பல பேர் மிரண்டு போயிட்டாங்க. தம்பிக்கு தாறுமாறாக வேலை கொடுக்கணும் போல், இவங்க பண்ணுற ஒர்க் அவுட்டில் இவங்களுக்கு ஃபேட்டு பேர்ன் ஆகுதோ இல்லையோ, நமக்கு தம்பி தாறுமாறாக பேர்ன் ஆகுறானே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் ரொம்பவே ஏக்கமாக ஏங்கி போயிருக்காங்க செல்லக்குட்டியை பார்த்து. அக்கில் காட்டலைன்னா அன்றைக்கி எனக்கு தூக்கமே வராது அப்படின்ற மாதிரி தான் செல்லக்குட்டி இப்போ வர்ற காஸ்டியூம் எல்லாத்துலேயுமே அக்கில் தெரியிற மாதிரி சில்வர் ட்ரெஸ்ஸை போட்டு வந்து ரசிகர்களை மிரட்டி விட்டுருக்கு. ரீசெண்டாக செல்லக்குட்டி திருவனந்தபுரம் சம்மந்தமாக ஒரு கிரிக்கெட் டீம், அதாங்க இங்கே டிஎன்பிஎல் மாதிரி கேரளாவில் ஒரு டீ ஒரு டீமை வாங்கி விலைக்கி ஓனர் அதில் கோ ஓனராக வந்திருக்காங்க. அந்த டீமோட அறிமுக விழாவுக்கு செல்லக்குட்டி சும்மா எப்படி கும்முன்னு வந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். ஆமாங்க, ஃபிட்டாக இருந்தால் தான் கிரிக்கெட் விளையாட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க போல். இவங்க ஃபிட்டாக இருந்தால் நம்ம ரசிகர்கள் வச்ச கண்ணு வாங்காமல் பார்ப்பாங்க. அதுவும் எங்கே பார்க்குறாங்க எதை பார்க்குறாங்க அப்படின்றது உங்கள் எல்லாருக்கும் நல்லாவே தெரியும் நண்பர்களே. ஆமாங்க, செல்லக்குட்டி இந்த மாதிரி உட்காரும்போது கையை தூக்கி மேலே வைக்கும்போது அடடா அந்த கருத்து அக்கில் தெரியுது அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்துட்டு இருக்கிறது ரீசெண்டாக செல்லக்குட்டி ஒரு ப்ரோக்ராமுக்கு வந்திருந்தாங்க. இந்த ப்ரோக்ராமுக்கு வந்த செல்லக்குட்டி அப்படியே கொழு கொழுன்னு அடடா எவ்வளோ பெரிய அக்கில்றா, அக்கிலே அரை கிரவுண்டு இருக்கும் போலே அப்படின்ற மாதிரி செல்லக்குட்டி கையை தூக்கி அக்கில் காட்டி ரசிகர்களை திணறடிச்சாங்க. அந்த ஷோ முழுக்க ரசிகர்களுக்கு செம்ம ட்ரீட்டு தான் போங்க. ஏன்னா செல்லக்குட்டி கையை தூக்குறதும் அப்படியே துள்ளி குதித்து இந்த மாதிரி தன்னோட மேங்கோவை காட்டுறதுன்னு சொல்லி மிரட்டி விட்டாங்க. அடடா, தலைமுடி ஆடுறதை விட அங்கே மேங்கோ ஆடுறதாங்க சூப்பராக இருக்குது அப்படின்ற மாதிரி செல்லக்குட்டிக்கு வெறித்தனமாக ரசிகர்களுக்கு ட்ரீட் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இதை பார்த்த ரசிகர்கள் சும்மா இருப்பாங்களா? அடடா, இன்றைக்கி நைட்டு தரமான வேலை இருக்குடா தம்பிக்கு அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா கீர்த்தி செல்லம் இப்போல்லாம் ரசிகர்களுக்கு ட்ரீட்டு தர மறக்கிறதே கிடையாது. ஏன்னா எவ்வளோ நாளைக்கு தான் ஹோம்லியாகவே இருக்கிறது, கிளாமர் தரிசனம் கொடுத்தா தான் ரசிகர்களும் நம்மளை பார்ப்பாங்க அப்படின்ற மாதிரி செல்லக்குட்டி நினச்சிட்டாங்க போல். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி செல்லம் நடித்து வெளியே வந்த படம் தான் ரகு தாத்தா. இந்த படத்தில் ஃபுல்லாக சேலையில் வந்திருந்தாலும் படத்தோட ப்ரொமோஷனுக்கு செல்லக்குட்டி சேலையில் வர சேலையில் வந்தாலும் செம்மையாக ரசிகர்களுக்கு ட்ரீட்டு கொடுத்துருந்தாங்க. நீங்களே பாருங்கள், அப்படியே ஒரு சைடு ஓரமாக தன்னோட கோதுமை பணியாரத்தை காட்டி ரசிகர்களை உசுப்பேற்றிக்கிட்டு இருக்கு செல்லக்குட்டி. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த காஸ்டியூம் தாங்க செல்லத்தை ஒரு வாரத்துக்கு எல்லோரும் வாயை திறந்து பேச வச்சு. ஏன்னா செல்லக்குட்டி பறந்து விரிஞ்சு அரை கிரவுண்டுக்கு மேலே இருக்க தன்னோட பளபளன்னு இருக்க முதுகை காட்டினது மட்டும் இல்லாமல் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கொழு கொழுன்னு இருக்க தன்னோட அக்களையும் காட்டி ரசிகர்களை மிரட்டி விட்டுருக்கு செல்லக்குட்டி. ஆமாங்க, நீங்களே பாருங்கள், இந்த முதுகில் ரெண்டு பைபாஸ் ரோடே போடலாம், அவ்வளோ பெருசாக இருக்குடா சும்மா பளபளன்னு அப்படின்னு தான் ரசிகர்கள் பார்த்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஜாக்கெட்டே ரொம்ப குட்டியாக போட்டு கையை தூக்கி ரசிகர்களுக்கு திணறடிச்சிருக்கு. அதுவும் அந்த ஒரு மெல்லிய கோடு தெரிய பாருங்கள், இந்த கோட்டெல்லாம் எட்டி பார்க்காதாலே கிடையாது. இந்த ஒயிட் ட்ரெஸ்ஸும் செம்ம சூப்பராக தாங்க இருந்துச்சு செல்லத்துக்கு. ஏன்னா செல்லக்குட்டி ஃபிலிம்ஃபேர் அவார்டு வாங்க வரும்போது சும்மா சூப்பராக நான் இப்படியெல்லாம் தரிசனம் காட்டுவேனா அப்படின்ற மாதிரி ஏங்கி போகிற அளவுக்கு சும்மா சூப்பராக காட்டியிருக்காங்க. ஏன்னா உள்ளுக்குள்ளே ஒரு மெல்லிய உள்ளாடை மட்டும் போட்டிருந்தாங்க. ரசிகர்கள் அந்த காயை பார்க்குறது, அந்த காய் மேலே இருக்க அந்த மச்சம் தாங்க என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்தளவுக்கு கீர்த்தி செல்லத்தோட அந்த மச்சம் ரசிகர்களுக்கு உச்சந்தோட வச்சுருக்கு. அடுத்து இந்த காஸ்டியூமில் பார்த்தீங்கன்னா டைட்டாக ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு தன்னோட ஒன் சைடு மேங்கோவை தெறிக்க விட்டுருக்காங்க. அடடா, எனக்கும் மேங்கோ பெருசாக தான் இருக்குது பாருங்கள் அப்படின்ற மாதிரி ரீசெண்டாக வந்த சில ஃபங்க்ஷனுக்கு செல்லக்குட்டி ரொம்பவே டைட்டாக போட்டு வெயிட்டாக தன்னோட மேங்கோவை காட்டி ரசிகர்களை திணறடிச்சிருக்காங்க. எப்போவும் உதட்டையே பார்த்துக்கிட்டு இருந்த ரசிகர்கள் இனி உதட்டை பார்த்தா வேலைக்கு ஆகாது, அதுக்கடுத்து இன்னும் பார்க்க வேண்டியது நிறைய இருக்குது அப்படின்ற மாதிரி காயை பார்த்து வாயை புழக்க ஆரம்பிச்சிட்டாங்க பல ரசிகர்கள். செல்லத்துக்கு இன்னொரு ஸ்பெஷலும் இருக்குது. ஸோ அதை இந்த வீடியோவோட எண்டில் நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள் நண்பர்களே. இந்த கோட்டை போட்டு செல்லக்குட்டி வந்து உட்காந்துருந்தாலும் அடடா அடிக்கிற வெயிலுக்கு இந்த கோட்டை போட்டு வந்துட்டோமே அப்படின்ற மாதிரி செல்லக்குட்டி அப்பப்போ கோட்டை திறந்து காட்டி ரசிகர்களை ஏக்கத்தை போக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். செல்லக்குட்டி வீட்டில் சும்மா இருக்கும்போது சும்மா இருக்கிறது கிடையாதுங்க. இந்த மாதிரி அப்பப்போ சில டான்ஸ் ஆடி வீடியோவும் வெளியிட்டு ரசிகர்களை திணறடிக்கிறாங்க. இந்த மாதிரி வெறித்தனமாக டான்ஸ் ஆடும்போது அந்த குட்டியாக இருக்க ரெண்டு மேங்காவும் குதூகலமாக டான்ஸ் ஆடுது செல்லத்தை விட சூப்பராக. நீங்களே பாருங்கள், செல்லம் குட்டியாக இடுப்பு காட்டியும் அந்த குட்டி மேங்கோவையும் ரசிகர்களுக்கு ஏற்ற மாதிரி குலுங்கி ஆட வச்சு ரசிகர்களை மிரட்டி விட்டுருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த காஸ்டியூமில் செல்லக்குட்டி ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்துருந்துச்சு. செல்லக்குட்டி வந்திருக்கும் போது பார்த்தீங்கன்னா முதுகை தாங்க எல்லாருமே வெறித்தனமாக பார்த்தாங்க. ஏன்னா அந்தளவுக்கு சும்மா கொழு கொழுன்னு கும்முன்னு இருந்துச்சு. அதுவும் அந்த ஜாக்கெட்டு முதுகில் கொஞ்சோண்டு ஒட்டிக்கிட்டு இருக்குது. செல்லத்தோட ஸ்பெஷல் இன்னொன்று என்னென்னு வீடியோட எண்டில் டிஸ்கஸ் பண்ணணும்னு சொன்னால் அது வேறு ஒன்றும் கிடையாது, செல்லத்தோட அந்த பின்னழகு தான். பின்னழகு சும்மா மெகா சைஸில் ரசிகர்களுக்கு திணறடிக்கிற அளவுக்கு ட்ரீட்டு கொடுக்குற மாதிரி இருக்குது. ஆமாங்க, செல்லத்தோட பின்னழகை பார்க்குறதுக்குனே ஒரு ரசிகர் கூட்டம் இணையத்தில் பட்டம் அடிச்சிட்ருக்கு. அந்தளவுக்கு செல்லத்துக்கு நடிகர் திலகம் மாதிரி செல்லத்துக்கு பின்னழகுக்குன்னே ஒரு ஸ்பெஷலாக ஒரு பட்டம் கொடுத்து வச்சுருக்காங்க அவங்கள பிடிச்ச நிறைய ரசிகர்கள். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா என்னோடய அக்கில் நீங்கள் டெய்லி பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி வர்ற ஃபங்க்ஷனுக்கெல்லாம் நான் இந்த மாதிரி ஸ்லீவ்லெஸ் ஜாக்கெட்டை போட்டு ராக்கெட்டை காட்டுறேனோ இல்லையோ அக்கில் காட்டுவேன். கூடிய சீக்கிரம் என்னோடய தொப்புள் தரிசனமும் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணுங்கள் நண்பர்களே அப்படின்ற மாதிரி செல்லக்குட்டி ஃபேன்ஸுக்கு சூப்பராக அப்பப்போ ட்ரீட்டு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. செல்லத்தோட கிளாமர் இதோட நிற்க போகிறது கிடையாது, இன்னும் வெறித்தனமாக தான் போக போகுது நண்பர்களே. ஸோ செல்லத்தோட கொழு கொழு அக்கில் கும்முன்னு இருக்க காயெல்லாம் பார்த்தாச்சு. அதுக்கடுத்து உங்களுக்கு தொப்புளும் தொடையழகையும் காட்டி ரசிகர்களை திணறடிக்க போகிறது உறுதி. ஸோ வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பார்த்து கட்டாயமாக என்ஜாய் பண்ண நண்பர்களுக்கு நன்றி. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Trending Focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பை பாய்.